You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞானத்தை மறைக்கலாம்னு நினைக்கிறதும் இருக்குது. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் தான் இருக்க மாட்டேன். எத்தனை நாள் என்றாலும் நான் நானாக தான் இருப்பேன். நான் ஏற்கனவே சொன்னான் தானே, நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன். ஆனால் இப்போ நான் அர்ஜுனோ என்னவோ தெரியல. வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும். பொதுச் செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது. அவை பொதுச்சபை அந்த பேச்சு அங்கே இடமில்லை. மத்திய செயற்குழு நியமிக்கும். அவ்வாறு தான் செய்யப்படும். இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றோ ஜாப்பில் எந்த இடத்துலையும் இல்லை. தலைவர் பதவி வெற்றிடமானால் உபத்தலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும். இது மத்திய செயற்குழுவுடைய அதிகாரம். இது பொதுச்சபை என்ன வர வேண்டும் இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது. செயலாளர் தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில்லை என்று சொன்னது உண்மை. அது சரி. அவர் அந்த மத்திய குழுவிலே சொன்னவர். ஒரு 10 பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜனநாயகப்படி 6 பேர் 7 பேர் ஆதரிக்கிற பொழுது 2 பேர் எதிர்க்கல. அதுக்காக நான் 2 பேர் எதிர்க்கிறேன் அல்ல 3 பேர் எதிர்க்கிறோன்றதுக்காக அந்த தெரிவு பிழை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. மயக்கம் இருக்க பார்க்கிறது பல பேர் என்ன கேட்டார்கள். இல்லை, எல்லாமே யாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின்படியும் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்தின்படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது. அவர் சும்மா கேட்டு போட்டு காய்ச்சி போட்டு கையெழுத்து வச்சான்னு இல்லை. அது அப்படி நீங்கள் வச்சு அனுப்புறதான் பொருத்தமானதுன்னு சொன்னது நான் ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டிருக்கிறேன். இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞானத்தை மறைக்கலாம்னு நினைக்கிறதும் இருக்குது. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் தான் இருக்க மாட்டேன். எத்தனை நாள் என்றாலும் நான் நானாக தான் இருப்பேன். நான் ஏற்கனவே சொன்னான் தானே, நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன். ஆனால் இப்போ நான் அர்ஜுனோ என்னவோ தெரியல.